பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். ஜும்மாவுடைய நாள்ல இதை ஓதுங்க, இதை தொழுகுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்றதை விட இதை நினைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்ல வந்திருக்கேன் நான் இன்னைக்கு. ஏன்னா நமக்கு இதெல்லாம் தெரியும், அமல்கள்லாம் வந்து நமக்கே தெரியும். சலவாத்தை பத்தி ஆகட்டும், இல்லை வந்து ஜும்மாவுடைய தொழுகையை பத்தி ஆகட்டும், எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா ஒரு நினைப்பை நம்ம கொள்ள வேண்டும் இந்த நாள்ல. அந்த நினைப்பை யாருமே வந்து நம்ம நினைத்து பார்க்கறதில்ல. அதை பத்தி தான் நம்ம சொல்ல வந்திருக்கோம். சஹாபாக்கள்லாம் இப்படியான நினைப்போடு தான் ஜும்மாவை கடந்தார்கள். என்ன அந்த நினைப்பு? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மறுமையுடைய நினைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாள் வருதுனாவே சஹாபாக்களுக்கு மறுமையை தான் நினைவுபடுத்தியிருக்காங்க. எப்படி நினைவுபடுத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபஜ்ருடைய தொழுகை இருக்கு பாருங்க, ஜும்மா நாள்ல 2 ரக்காய் தொழுகும் போதே அந்த 2 ரக்காயத்துல அவங்க 2 சூறா ஓதுவாங்கல்ல. ஓதுற 2 சூறாவும் எந்த சூறாவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா மறுமையுடைய நினைப்பை கொண்டு வரக்கூடிய சூறாவா இருக்கும். நமக்கு அர்த்தம் தெரியறது இல்ல, ஓதுனா ஒண்ணுமே புரிய போறது இல்ல. ஆனா நம்ம வந்து அதுல எல்லாம் ஆர்வம் காட்டி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாமளும் அந்த நிலைமையை அடைய முடியும். ஆனா அவர்களுக்கு அப்படி இல்லை இல்ல. அதை ஓதுனாங்கனாவே வரிகளை ஓத ஓத அதுல இருக்கக்கூடிய அர்த்தம் அவர்களுக்கு புரியும். அவங்களுடைய தாய்மொழியாக இருந்துச்சு. உடனே அந்த ஃபஜ்ருடைய நேரத்திலே அவர்களுக்கு மறுமையுடைய நினைப்பு வரும். அந்த நினைப்போடு அந்த நாளை கடந்தார்கள். ஏன் வந்து மறுமையுடைய நினைப்போடு வெள்ளிக்கிழமையை நம்ம கடக்க வேண்டும்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்குன்னா அது வாரத்திலே வைத்து சிறந்த நாளாக இருக்கு. அந்த நாள்ல தான் மறுமை நிகழும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப மறுமை நிகழக்கூடிய நாள் அதுதான்னு சொல்லி நம்ம வாரம் வாரம் வந்துனுமே மறுமையுடைய நினைப்பு நமக்கு வரணும். சரி, அப்படி வர்றதுனால நமக்கு என்னதான் பிரயோஜனம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வாரத்துல 7 நாள் இருக்கு. 7 நாள்ல 6 நாள் நம்ம என்ன பண்றோம், அது அப்படியே உலக நோக்கத்தோடயே கழிச்சிடுறோம். கடைசிக்கு நம்ம என்ன பண்றோம், ஒரு ஜும்மா நாள் ஒண்ணுதான் நமக்கு ஸ்பெஷலான நாளா இருக்கு. அதை விட்டுட்டா நமக்கு நோன்பு நாள்லாம் பாத்தீங்கன்னா ஃபித்ர் எங்க இருக்கு, ஈதுல் அதா எங்க இருக்கு, அதெல்லாம் எங்கேயோ இருக்குது. அதை விட்டுட்டா அரஃபா நாள், ஆசுரா நாள். நமக்கு சொல்ல போனாவே ஒரு 5 நாள் தான் நம்ம வந்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா லைலத்துல் கத்ர் இரவு. இந்த 5 நாளை தான் நம்ம அதிகமா வந்து சிறப்பிப்போம். மிச்ச நாளெல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா இபாதத்தை கொண்டு நம்ம வந்து தனியா வந்து பிரத்யேகமான இபாதத்தை கொண்டு சிறப்பிக்க மாட்டோம். தனி ஒரு சிறப்பான நாளாக அதை பார்க்க மாட்டோம். ஆனா இந்த 5 நாளை என்ன பண்ணுவோம், கொஞ்சம் சிறப்பான நாளா பார்ப்போம். அதுல கூட வந்து பார்த்தா லைலத்துல் கத்ர் நமக்கு எங்க இருக்குன்னே தெரியாது, கடைசி 10ல தேடணும். அது இல்லாம இந்த அரஃபா, ஆசுரா, ஈதுல் ஃபித்ரி, ஈதுல் அதாவெல்லாம் கொஞ்சம் சிறப்பிப்போமா. அதுக்கு அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமையை நம்ம சிறப்பிக்கிறோம். அப்ப வார வாரம் வெள்ளிக்கிழமையை சிறப்பிக்கும் போது அந்த சிறப்பான நாள்ல மறுமையை பத்தி ஒரு மனுஷன் நினைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாவே அவனுக்கு உலகத்துடைய அந்த பற்றெல்லாம் குறைஞ்சு போகும். அப்ப வாரத்துக்கு ஒரு தடவை மறுமையை பத்தி நினைக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு பயம் வரும். அந்த பயம் அவர்களை நன்மையின் பக்கம் செலுத்தும். அந்த நன்மை வந்து என்ன ஆகும், நமக்கு நேரான வழியில கொண்டு போய் நமக்கு மறுமையில சொர்க்கத்தை அடைய வைக்கும். அப்ப மறுமைக்கான வாழ்க்கை தான் இம்மையில நம்ம வாழ்றோம் அப்படிங்கிறது உண்மையா இருந்தா மறுமையை நினைக்காம நம்ம இந்த உலகத்துல எப்படி வாழ முடியும்? நீங்களே சொல்லுங்க. மறுமையவே நினைக்கலைன்னா நம்ம என்ன நினைப்போம், நாளைக்கு நமக்கு பனிஷ்மெண்ட்டே இல்லைன்னா இன்னைக்கு என்ன தப்பு வேணா பண்ணலாம்னு நமக்கு தோணும். அப்ப நாளைக்கு பனிஷ்மெண்ட் வருது அப்படிங்கிறதை பார்க்கும்போது அச்சோ நான் செய்யலான் இருந்தேனே, இது நான் செஞ்சேன்னா எனக்கு தண்டனை வந்துருமே உங்களுக்கு ஒரு பயம் வரும்ல, அந்த பயம் தான் அந்த மறுமை. அப்ப நம்ம எத்தனையோ தப்புகள் செய்யாமல் இருக்கிற காரணம் என்ன தெரியுங்களா? இந்த உலகத்துல நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருங்கிற பயம் தான். நமக்கு மட்டும் ஒரு பிரச்சனையும் வராதுன்னா எல்லாருமே எல்லா தப்பையுமே செஞ்சுட்டு தான் இருப்போம். யாருமே வந்து பாத்தீங்கன்னா விதிவிலக்கு இல்லை. ஆனா எல்லாருக்குமே ஒரு தண்டனை நினைச்சு பயம் இருக்கு, ஒரு நஷ்டத்தை நினைச்சு பயம் இருக்கு, அல்லாஹுவை நினைச்சு பயம் இருக்கு, இம்மையில எல்லாத்தினாலும் அல்லாஹ் கபூர்ல கேட்டுருவான், மறுமையில கேட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருக்கு. அப்படி வந்து பார்க்கும்போது நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயந்துதான் நம்ம நல்லது செஞ்சுட்டு இருக்கோம், பயந்துதான் நம்ம கெட்டதை விட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த பயத்தை நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து ஒரு ரெனியூ பண்ணிக்கிறோம். வாரத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை அந்த பயத்தை கொண்டு வர கொண்டு வர நம்ம மனசு என்ன ஆகும்னா, உலகத்துக்காக எதையும் செஞ்சு மாட்டிக்காத, பட் பரவாயில்ல விட்டுரு, நமக்கு வந்தது வந்துட்டு போதும்னு சொல்லிட்டு நம்ம மனசு பக்குவம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். பாவத்தை விட்டு விலகிட்டே இருக்கும், அநியாயத்தை விட்டு விலகிட்டே இருக்கும். அது வந்து யாருக்குன்னு பாத்தீங்கன்னா மறுமையுடைய நினைப்பை கொண்டு வருபவர்களுக்கு. அதனால ஜும்மா நாள்ல நீங்க அதை கொண்டு வாங்க. எல்லா நாள்லயும் நம்ம மறுமையை நினைக்கலாம். ஆனா ஜும்மா நாள் மறுமை நிகழக்கூடிய நாளாக இருக்கு. அது நம்ம வாரத்திலேயே வைத்து சிறப்பிக்கக்கூடிய நாளா இருக்கு. அந்த நாள்ல நினைக்கும் போது தான் நமக்கு ஈஸியா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே ஒரு பழக்கமாக ஆக்கி கொண்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பெரும் பலனை வந்து இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் நம்ம நினைப்போம், என்ன மறுமையை பத்தி நினைக்கிறதுனால மட்டும் என்ன நடக்குது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா மறுமையில அதை போய் பார்க்கும்போது சுபஹானல்லாஹ் அதனுடைய பலனை நீங்க கண்டுகொள்வீங்க. அதனால ஒவ்வொரு நினைப்பும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சொல்லும் எல்லாமே வந்து கூலி கொடுக்கக்கூடியதாக இருக்கு. எண்ணங்களை கொண்டுதான் அமல்கள் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய எண்ணங்கள்ல அது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை கொண்டே உங்களுக்கு என்ன ஆகும், நீங்க செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கெல்லாம் பலன் தரும். நீங்க மறுமை இன்னைக்கு தான் வரப்போகுது, என்னை அல்லாஹ் மன்னிக்கணும், மறுமை நாள்ல நான் சொர்க்கவாசியா இருக்கணும், நான் வந்து என்ன பண்ணக்கூடாது, அமளி துமளிகள் எல்லாம் மாட்டிக்க கூடாதுன்னா நீங்க என்ன பண்ணலாம், இந்த நாள்ல மறுமைக்காக துவா செய்யுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய படிப்பினை தரக்கூடிய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவை கொடுங்க.